இந்தியாவில் பார்க்கக்கூடிய ஹதீஸு சத்ருல்லாஹி அலா அப்திஹில் முஃமின், முஃமின்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமின் ஆண் பெண்ணுக்கு அல்லாஹு தஆலா அவன் நேசிக்கக்கூடியதும் அவர்களை கண்ணியப்படுத்திய வண்ணமாக அவர்களுடைய விஷயத்தில் இலகுவான ஒரு கேள்வி பதிலை ஆக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா முஃமின்களுடைய விஷயங்களை மறைக்கின்றான். பொதுவாகவே ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது அந்த தவறு இவருடைய சகோதரனோ அல்லது அவருடைய தெரிந்தவர் பார்த்து அவரை தனிமையில் அழைத்து அந்த தவறை பற்றி சொல்லும் பொழுது அவருக்கு அந்த தவறு என்று உணர்ந்து அதை திருத்திக் கொள்ளக்கூடிய நிலை வரும். இரண்டாவது, இந்த சகோதரர் என்னுடைய கண்ணியத்தை பாதுகாத்து மக்களுக்கு மத்தியில் இதை சொல்லாமல் என்னுடைய விஷயத்தை தனிமையில் என்னை சீர்படுத்துவதற்காக கூறினார் என்ற விஷயத்துல அவருக்கு மஹப்பத்து தானாகவே வரும். ஏன்னா என்னுடைய கண்ணியத்தை பாதுகாத்து மக்களுக்கு முன்னால் சொல்லலையே என்ற அந்த மஹப்பத்து தானாக வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் ஒட்டுமொத்த மனிதர்கள் ஒட்டுமொத்த மனிதர்கள் அந்த தீர்ப்பு நாளில் இருக்கும் பொழுது அந்த தீர்ப்பு நாளுடைய சூழ்நிலையை பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம். மனிதர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள், ஆடை இல்லாமல் இருப்பார்கள், காலணி இல்லாமல் இருப்பார்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய பாவத்தின் அடிப்படையில் வேர்வையில் முழுகி இருப்பார்கள். சிலர் கரண்டை காலளவு, சிலர் கெண்டை காலளவு, சிலர் முழங்காலளவு, சிலருக்கு இடுப்பு வரை, சிலருக்கு மார்பு வரை என்று அவர் அவருடைய பாவத்தின் அடிப்படையில் அவர்கள் முழுகியிருப்பார்கள் வேர்வையில். ஒவ்வொரு நபிமார்களும் தங்களை பற்றியே கவலை கொள்ளக்கூடியவர்களும் என்னுடைய நிலை என்ன ஆகுமோ என்ற நிலையில் இருப்பார்கள். நப்சி நப்சி என்ற நிலையில் இருப்பார். எனக்கு அல்லாஹ் தஆலா என்னை பற்றி என்ன தீர்ப்பளிப்பான் என்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒட்டுமொத்த மனிதர்களும் இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பகத்தில் நபி நம்முடைய தாய் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக இந்த பூமியில் வரக்கூடிய மனித குலம் அனைவரும் ஒரு ஒரு அந்த சுப்ஹானல்லாஹ் அந்த பூமியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு கேள்வி கணக்கை எப்படி கேட்பான் ஹதீஸில் வருகின்றது. புகாரில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ். அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு قال சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை நான் செவிப்படுத்தினேன். அவர்கள் கூறினார்கள், யகூலு அல்லாஹு தஆலா யகூல் யுத்னில் முஃமின் யௌமல் கியாமா மின் ரப்பிஹி ஹத்தா யதஉ கனஃபஹு அலைஹி ஃபயுகர்ரிருஹு பிதுனூபிஹி. மறுமை நாளில், கியாமத் நாளில் முஃமின் அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கத்தில் கொண்டு வரப்படுவான். எந்த அளவுக்கு நெருக்கமாக என்றால் அல்லாஹு தஆலாவுக்கும் அந்த மனிதனுக்கும் சுப்ஹானல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கும் ஒரு திரையை அல்லாஹு தஆலா அமைத்து விடுவான். தபரானில் வரக்கூடிய அதிகப்படியான ஹதீஸ்ல அந்த மனிதன் அல்லாஹு தஆலா அந்த மனிதனிடம் கேட்பான், அந்த முஃமினிடம் கேட்பான், இந்தந்த பாவங்களை நீ செய்தாயா? அந்த மனிதன் ஏற்றுக்கொள்ளும், ஆம், இந்தந்த பாவத்தை செய்தேன். இந்தந்த பாவங்களை நீ செய்தாயா என்று, ஆம், இதெல்லாம் செய்தேன் என்று. அல்லாஹு தஆலா அங்க கேள்வி கேட்கும் பொழுது அவன் தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது வலது பக்கம் மற்றும் இடது பக்கம் பார்ப்பான். தபரானில் வரக்கூடிய வார்த்தை ஃபயரா யும்னத்தன் வயுஸ்ரா, வலது பக்கம் மற்றும் இடது பக்கம் அவன் பார்ப்பான், எங்கு என்னுடைய நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மக்கள் ஏதாவது பார்க்கின்றார்களோ. ஆனால் அல்லாஹு தஆலா கூறுவான், உனக்கு மத்தியில் யாருமே இல்லை, திரை மிக நெருக்கமாக அல்லாஹு தஆலா யாருமே உன்னை பற்றிய விஷயங்களை அறிய மாட்டார்கள். அந்த அடியான் அல்லாஹு தஆலா அவனிடம் கேட்கும் பொழுது, அத்தாரிஃபு தம்பகதா, அத்தாரிஃபு தம்பகதா, இந்த இந்த பாவத்தை நீ செய்தாயா, நினப்பு இருக்கா, இந்த இந்த பாவங்களை நீ செய்தாயா என்று அல்லாஹு தஆலா கேட்பான். மனிதனும் என்ன, நாம் ரப்பி ஆரிஃப், என்னுடைய இரட்சகனை படைத்த இறைவனை, ஆம் நான் தவறு செய்திருக்கிறேன். அந்த நேரத்தில் அந்த அடியான் எண்ணுவான், இன்று என்னுடைய முடிவு, எனக்கு அழிவு தான் என்ற மனிதன் எண்ணுவான். அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு கூறுவான், ஃபஇன்னி சதர்துஹா அலைக ஃபித் துன்யா வ அன அக்ஃபிருஹா லக அல்-யௌம் ஃபயுஅதா ஸஹீஃபத ஹஸனாத். இன்று அல்லாஹு தஆலா அந்த அடியானிடம் கூறுவான், முஃமினாக இருக்கக்கூடிய அடியான், உலகத்தினுடைய பாவத்தை மக்களுக்கு மத்தியில் நான் மறைத்து விட்டேன், இன்று உன்னுடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன், உன்னுடைய நன்மையான விஷயங்கள் அவருக்கு காண்பிக்கப்படும், நன்மையான அமல்கள் காண்பிக்கப்படும். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். இந்த உலகத்தில் நாம் இங்கு அமர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இது அனைத்துமே ஒருவருக்கு ஒரு சந்தோஷமாக புன்னகத்து புன்னகையுடன் சந்திப்பதோ, கை கொடுத்து நாம் சந்திப்பதோ, நம்முடைய மகிழ்ச்சியை பர பரிமா இது செய்து கொள்வதோ, இது அனைத்துமே இது அல்லாஹுடைய பெரிய அருள்தான் நம்முடைய குறைகளையும் பாவங்களையும் மறைத்திருக்கு. என்னுடைய தவறை உங்களுக்கு முன்னால் காண்பித்திருந்தால் இந்த அமர்வில் நாம் உட்கார்ந்திருக்கோம். உங்களுடைய தவறையும் குற்றத்தை எனக்கு காண்பிக்கப்பட்டதென்றால் சந்தி சந்திக்கும் பொழுது அந்த புன்முறுவலோடும் அந்த புன்னகையுடன் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. இது இயல்பான விஷயம். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹு தஆலா மீது ஏற்றுக்கொண்டோம் அந்த ஈமானுடைய அடிப்படையில், ஈமானுடைய காரணத்தினால் நம்முடைய பாவங்களை மறைத்து விடுகின்றான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கணவன், மனைவி, மக்கள், உறவினர்கள், உற்றார்கள் என்று ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய தவறை இன்னொருவருக்கு அது காண்பிப்பது கிடையாது.
பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறு பெற்றோருக்கு தெரியவதில்லை, கணவன் செய்யக்கூடிய தவறு மனைவிக்கு தெரிவதில்லை. இப்படி என்று உறவினர்கள் உற்றார்கள் செய்யக்கூடிய தவறு அல்லாஹு தஆலா மறைத்திருக்கின்றான். இது அல்லாஹுடைய பெரிய கிருபை. அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு கூறுவான், உலகத்தில் மக்களுக்கு மத்தியில் உன்னுடைய பாவத்தை நான் மறைத்தேன், இன்று நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா அவனுக்கு நன்மையான ஏடுகளை காண்பித்து நீ சொர்க்கத்தில் செல்வாயாக என்று அல்லாஹு தஆலா கூறுவான். இதுதான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடையார்களே, முஃமின் ஈமான் ஏற்றுக்கொண்டோம் என்ற ஒரு காரணம் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். இதே நீண்ட ஹதீஸில் வரும் பொழுது அல்லாஹ்வை மாறு செய்தவர்கள், அல்லாஹை நிராகரித்தவர்கள், காஃபிர்களை அல்லாஹ் அக்பர் அங்கு ஒட்டுமொத்த மக்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு அழைப்பு விடப்படும். யா ஐயுஹ ஃபுலான், அல்லாஹ்வுக்கு மாறு செய்த காஃபிரே என்று எல்லாருக்கும் முன்னால் என்ன அவருடைய பெயர் அல்லாஹ் அக்பர். ஃபயுனாதா அலா ருஊசுல் ஹலாயிக், ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு முன்னால் அவனுடைய பெயரை சொல்லி அவமானப்படுத்த நிலையில் அவனை அழைக்கப்படும். யார் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ, காஃபிராக அல்லாஹு தஆலாவை நிராகரித்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ, அவன் கொடுத்த எல்லா கொடைகளையும் பெற்று வாழ்ந்தார்களோ, அவர்களுக்கு அவமானிப்பதற்காக அல்லாஹு தஆலா அவர்களை இழிவுபடுத்துவதற்காக ஒட்டுமொத்த மத்தியில் அவர்களை அழைப்பான். யோசிச்சு பாருங்கள், ஈமான் கொண்ட எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இந்த உலகத்திலும் ஈமான் கொண்டதற்கு என்று அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு இன்பமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படுத்துகின்றான். அதே போல மறுமையிலும் அல்லாஹு தஆலா நமக்கு அதற்குரிய மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துவான். அதாவது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, மன் அமில மின்கும் மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யார் ஒருவர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நன்மையான காரியங்கள் செய்தார்களோ, ஈமானுடைய நிலையில் ஈமானுடைய நிலையில் நன்மையான காரியங்கள் செய்தார்களோ, வஹுவ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு இந்த உலகத்தில் பரிசுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, அல்லாஹ் அக்பர், பியூரான வாழ்க்கை, அவனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு களங்கம் இல்லாமல், அவன் மீது எந்த ஒரு உதவு இல்லாமல் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை கொடுப்பான். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன். அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த உலகத்தில் செய்த அந்த நன்மையும் ஈமானும் ஈமானை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் செய்ததற்கு எல்லாத்திற்கும் பதிலாக அவர்கள் செய்ததை விட மறுமையில் சிறந்த கூலி கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய வாக்கு. அப்போ முஃமின் எங்கிருந்தாலும் கண்ணியத்துக்குரியவர்களே, அவன் பூமியில் இருந்தாலும் சரி, அவன் இந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, மறுமையில் இருந்தாலும் சரி, அவனுக்கு மரியாதை கண்ணியம் என்று இருக்கு. ஏன்? இந்த ஈமான் தான் அவனை கண்ணியப்படுத்தியது, வேற எந்த ஒரு விஷயம் கிடையாது. அந்தஸ்து, பான், ஆள் பலம், பணபலம், செல்வாக்கு செல்வாக்கு என்று எதுவுமே அவனுக்கு கண்ணியம் கிடையாது. முன்னால் வந்து மக்கள் பேசுவாங்க கண்ணியமான முறையில, பின்னாடி திட்டக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் இந்த ஈமானை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மை கண்ணியப்படுத்துகின்றான். ஈமான் கொள்வதினால், தௌஹீதை ஏற்றுக்கொள்வதினால் அல்லாஹ் தஆலா யாருக்கும் முன்னால் நம்முடைய சிரத்தை தாழ்த்த வைப்பது கிடையாது, அவனை தவிர.
ஈமானை ஏற்றுக்கொண்டதனால் அல்லாஹு தஆலா நம்மை அவனை தவிர யாருக்கும் நாள் யாசனம் செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்துவது கிடையாது. ஈமான் கொண்டது என்பதற்காக அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளத்தில் ஒரு தைரியத்தையும் ஒரு ஒரு ஆற்றலையும் ஏற்படுத்துகின்றான். எந்த ஒரு கல்லையும் மண்ணையும் மட்டையும் எந்த ஒரு கபரையும் பார்த்து அஞ்சுவது கிடையாது. ஆனால் பார்க்கின்றோம், ஈமான் என்ற பெயரில் வைத்திருக்கக்கூடிய அல்லது முஸ்லிம் என்று வைத்திருக்கக்கூடியவர்கள் எதையெல்லாம் பார்த்து அஞ்சுகின்றார்கள். தாயத்தை பற்றி அஞ்சுகின்றார்கள், தாவீசை பற்றி கொண்டு அஞ்சுகின்றார்கள், செடி கொடி எதுவெல்லாம் அதை பற்றி யோசிச்சு அஞ்சுகின்றார். இவருக்கு மாறு செய்து விட்டேன் என்றால் எங்கு ஏதாவது தண்டித்து விடுவார் என்ற எல்லா நிலையிலும் அச்சம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா ஈமான் கொடுத்திருக்கின்றான், எதுவுமே கொடுக்கல. கணித்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் எதுவுமே கொடுக்காவிட்டாலும் ஈமான் கொடுக்கப்பட்டதென்றால் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய சாவி கொடுக்கப்பட்டது. எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆற்றலும் கொடுக்கப்பட்டு ஈமான் என்ற விஷயம் கொடுக்கப்படவில்லை என்றால் நீங்கள் சொர்க்கவாசிகளாக ஆக முடியாது, அதற்கு தகுதியானவர்களே கிடையாது. இப்போ ஈமான் அன்புக்குரிய முஃமின் என்ற இந்த அந்தஸ்து அல்லாஹு தஆலா நமக்கு பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம் சஜிதாவில் இருந்தாலும் ஈமான் கொடுத்த அந்த விஷயத்தினால நாம் அதற்கு அல்லாஹுக்கு உபகாரம் செய்ய முடியாது. யோசிச்சு பாருங்க, நம்ம நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் என்னதான் பொருந்தி கொண்டான், நம்ம ஏன் முஃமினாக ஆக்கினான், அதுல என்ன இருக்கு நம்முடைய வாழ்க்கையில கொண்டு அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்டானோ அல்லது நம்முடைய பெற்றோர்களை கொண்டு பொருந்தி கொண்டானோ, நம்மை முஃமினுடைய வீட்டில் அல்லாஹு தஆலா பிறக்க செய்தான், அந்த ஈமானை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தினான் என்றால் நாம் என்ன செஞ்சிட்டோம்? நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தோமா, ஏன் அல்லாஹு தஆலா எனக்கு இந்த ஈமானை கொடுத்தான், அவ்வளவு என்ன என்னிடம் சிறப்பு இருக்கு, ஏன் மற்றவருக்கு கொடுக்கவில்லை? யோசிக்க வேண்டாமா? அல்லாஹு தஆலா நல்லடியார்களுக்கு சுப்ஹானல்லாஹ் அவர்களுக்கு ஈமானை கொடுத்திருக்கின்றார் என்றால் யோசித்துக் கொள்ளுங்கள், எது கொடுக்காவிட்டாலும் ஈமான் கொடுக்கப்பட்டது அதுவே பெரிய விஷயம், பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் அக்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோருக்கு கிடைக்கல. யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோருக்கு கிடைக்கல. அவருடைய சாச்சா கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அவருக்காக உழைத்தாரு? ஆஹ் சொல்லலாமா? சாச்சா அபு தாலிப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பராமரிப்பதிலிருந்து மௌத்தாகும் வரை எத்தனை வருஷம்? ஆஹ் ஐம்பது வருஷமா? ஆஹ் நாற்பத்தி ரெண்டு வருஷம். எட்டு வருஷத்துல சாச்சா பொறுப்பெடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க ஐம்பது வருஷம் இருக்கும் பொழுது பத்தாவது ஹிஜ்ரியில அபு தாலிப் வஃபாத்தாராங்க. அதே வருடம் தான் அம்மை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாராங்க. அதே வருடம் தான் தாயிஃபுடைய அந்த மிக சிரமமான ஒரு சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அதே வருடம் தான் மேராஜுடைய பயணமும் மேற்கொண்டார். அப்போ யோசிச்சு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக பக்கபலமாக இருந்த அந்த அபு தாலிப் அவருக்கு ஈமான் கிடைக்கல.
அவருக்கு ஈமான் கிடைக்கல. அல்லாஹ் உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாயுடைய கபரை சென்று சந்தி அங்கு துவா செய்வதற்காக அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான், கிடையாது, இணை வைத்தவர்கள் ஷிர்கில் மரணித்தவருக்கு நீங்க துவா செய்யக்கூடாது. யோசிச்சு பாருங்க, எந்த நபி அவருடைய வாழ்க்கை முழுவதும் இந்த மனித குலத்தை நேர்வழி கொண்டு வருவதற்காக ஓயாமல் அவருடைய இரவும் பகலும் என்று என் அனைத்துமே அர்ப்பணித்த அந்த நபியுடைய தாய்க்கு அவருக்கு துவா செய்யக்கூடிய அனுமதி கொடுக்கப்படவில்லை. கடைசியாக கேட்கின்றார், சரி சென்றாவது நான் பார்த்து வரலாமா, சென்று பார்த்து வரலாமா என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கப்படுகின்றது. அவர்கள் சென்று அழுகின்றார்கள். ஏன், என்ன காரணம்? என்னால் எத்தனையோ கோடி மக்கள், எத்தனையோ லட்சம் மக்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்தான், என்னுடைய தாய்க்கு நான் துவா செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கொடுக்கவில்லையே என்ற அந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனாலும் அல்லாஹு தஆலாவுடைய விதி அவர் பொருந்திக் கொண்டார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அருகளே, இங்கே ஏன் இந்த விஷயத்தை சொல்லப்படுகின்றது? அல்லாஹ் முஃமினுக்கு மறுமையில அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்று மறைமுகமாக ரொம்ப நெருக்கமாக அவரை அழைத்து அவரிடம் ரகசியமாக என்ன செய்யணும், மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்தாமல், நீ இந்த பாவத்தெல்லாம் செஞ்சியா, இதெல்லாம் செஞ்சியா, ஏதாவது காரணம் இருக்கா என்று அல்லாஹு தஆலா கேட்டு அவனை கண்ணியப்படுத்துகின்றான். உலகத்துல உன்னை உன்னுடைய பாவத்தை மறைச்சிட்டேன், இன்னைக்கு நான் மன்னிச்சிடறேன் போ என்று அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்றால் எவ்வளவு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் தன்னுடைய ஆஹ் அடியார்களை, குறிப்பாக ஈமான் கொண்ட அந்த அடியார்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதை நாம இங்கு அறிந்து கொள்வோம். அதே போல அல்லாஹு தஆலாவுடைய ஹக், அல்லாஹுடைய உரிமை, அல்லாஹு தஆலாவுடைய உரிமைகள் என்ன, மனிதனுடைய உரிமை என்ன? இப்போ இங்கு ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, புகாரில் வரக்கூடிய மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்தாவது ஹதீஸ். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ யகூலு லி அஹ்வனி அஹ்லின் நார் அதாபன் லவ் அன்ன லக மா ஃபில் அர்தி மின் ஷைஇன் குன்த தஃப்ததி பி. நரகவாசியுடைய நரகத்தில் போடப்பட்டவன், அந்த நரகவாசியில் மிகவும் குறைவான தண்டனை பெற்றவனை அல்லாஹு தஆலா அழைப்பான். அழைத்து அவரிடம் கேட்பான், உனக்கு உலக போல இந்த பூமி போல இருக்கக்கூடிய செல்வாக்கும் இந்த அந்தஸ்து அனைத்தும் இந்த பூமி அளவுக்கு உனக்கு இவ்வளவு சொத்து இருந்தும் இதை நீ கொடுத்து உன் உன்னை நரக நெருப்பிலிருந்து நீ பாதுகாத்துக் கொள்வாயா என்று அல்லாஹ் கேட்பான். அந்த அடியான் கூறுவான், ஆம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த எவ்வளவு விசாலமாக இருக்கோ இந்த பூமி அளவு எனக்கு சொத்து இருந்தாலும் இதை கொடுத்தாவது இந்த நரகத்திலிருந்து நான் என்னை விடுவித்துக் கொள்வேன். எப்ப யாரு மிக குறைவாக தண்டனை பெறக்கூடியவனை அழைக்கப்படும். அல்லாஹு தஆலா அங்கு கூறுவான், வகத் சஅல்து வகத் சஅல்துக மா ஹுவ அஹ்வன் மின் ஹாதா வ அன்த ஃபீ சுல்பி ஆதம்.
அடியானே, உன்னிடம் இதைவிட ஒரு குறைவாக கேட்டேன், நீனோ உன்னுடைய சுப்ஹானல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவர்களுடைய சுப்ஹானல்லாஹ் சந்ததியில் இன்னும் பிறக்கல, இன்னும் உன்னுடைய தாயிலோ அல்லது ஆலமே அருவா அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் அவனை அனுப்புவதற்கு முன்னால் மிக குறைவான உன்னிடம் கேட்டேன். என்ன, எப்பொழுது அல்லாஹ் தஆலா கேட்டான்? அதை அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆராஃப்ல கேட்டிருக்கான். நம்ம இந்த இன்னைக்கு நாம ஐந்தாவது ரக்காத்தில் அந்த வசனத்தை நாம ஓதினோம். அல்லாஹு தஆலா மனிதனிடம் வாக்குறுதி வாங்கியிருக்கின்றான். சூரத்துல் ஆராஃபுடைய நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனத்தில், வைத் அகத ரப்புக மின் பனி ஆதம், உம் இறைவன் ஆதமுடைய மக்களின் முதுகிலிருந்து அவர்களுடைய சந்ததிகளை வெளியாக்கி அவர்களை தங்களுக்கே சாட்சியாக வைத்து நான் உங்களுக்கு உங்களுடைய இறைவன் அல்லவா என்று கேட்டதற்கு அவர்கள் மெய்தான், நாங்கள் சாட்சி கூறுகின்றோம் என்று கூறியதை அவர்களுக்கு நினைவூட்டுவீராக. ஏனெனில் இது நினைவூட்டப்படுவதனால் நிச்சயமாக இதனை மறந்துவிட்டு பாராமுகமாக இருந்து விட்டோம் என்று மறுமையினாலில் நீங்கள் யாருமே சொல்லாதிருக்கும் என்ற இந்த வசனம், இந்த வசனம் தான் இங்கு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. உன்னிடம் அடியானே, உன்னிடம் இதைவிட ஒரு குறைவாக கேட்டேன். இவ்வளவு பூமியெல்லாம் நீ கொடுத்து நீ உன்னை உன்னுடைய உயிரையும் உன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக கேட்கல, இதை விட குறைவாக கேட்டேன், அதை நிராகரித்தேன். என்ன கேட்டான் அல்லாஹு தாலா? அல்லாஹு தாலா கேட்டான், வ அன் லா துஷ்ரிக் பி ஃபஅபைத இல்ல ஷிர்க். நான் உன்னிடம் கேட்டதெல்லாம் என்ன? எனக்கு இணை வைக்காத, ஷிர்கு செய்யாத என்று கேட்டேன். ஆனா நீனும் என்ன செய்தாய்? எனக்கு இணை வைத்து விட்டாயே, எனக்கு நீ அல்லாஹ் என்னை எனக்கு நீ மாறு செய்து விட்டாயே என்று அந்த மனிதன் கூறுவான். அப்போ இன்னொரு ஹதீஸில் வரும் பொழுது, இதை போல பத்து மடங்கு இந்த பூமி அளவுக்கு உனக்கு இருந்து அதை கொடுப்பதற்காக நீ தயாராகவியா என்று கேட்கும் பொழுது அவன் ஆம் என்று சொல்வான். இதையே அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலும் மற்ற அறிவிப்பிலையும் என்ன நமக்கு அல்லாஹ் தஆலா சூரத்துல் ராதுடைய வசனத்திலும் அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துகின்றான். வல்லதீன லம் யஸ்தஜீபு லஹும் லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்தி ஜமீஅன் லஃப்தது பிஹி மா. இன்னும் இவர்கள் எவர் அவனது கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு பூமியில் உள்ள பொருட்கள் யாவும் சொந்தமாக இருந்து அத்துடன் அதை போன்ற இன்னொரு பாகமும் இருந்து மறுமையின் வேதனையிலிருந்து இவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக அவற்றையெல்லாம் மீட்டு பொருளாக கொடுத்து விடவே விரும்புவார்கள். அல்லாஹ். இப்போ இங்கு இணை வைத்தல் என்பது கணித்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நாம் இதை நினைத்துக் கொள்ளக்கூடாது. சிலைக்கு முன்னால் நிற்பதோ கபருக்கு முன்னால் நிற்பதோ என்று இணை வைத்தல் மட்டும் கிடையாது. அல்லாஹு தஆலா மீது தவக்குல் வைத்திருக்கக்கூடிய விஷயத்தில் நாம் வேறு ஒரு விஷயத்தில் நாம் அதிகமாக நம்பிக்கை கொண்டாலும் இதுவும் என்ன மனிதனை ஷிர்கு வரை கொண்டு செல்லும்.
அல்லாஹு தஆலா மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தில் அல்லது அல்லாஹுக்காக செய்யக்கூடிய அமலில் மற்றவர்களை சேர்த்து கொண்டாலும் அல்லது மற்றவர்களுக்காக செய்தாலும் அதுவும் ஷிர்க். திரும்ப பதிவு செய்கிறேன், ஷிர்க் என்பது அல்லாஹு தஆலாவுக்கு செய்யப்படக்கூடிய அமல்கள், எல்லா விதமான வணக்க வழிபாட்டையும் அல்லாஹுக்காக செய்யக்கூடியதை மற்றவர்களுக்கு செய்தால் அது ஷிர்க். அதே போன்று அல்லாஹுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய இபாதத்தில் மற்றவர்களை சேர்த்து கொண்டாலும் ஷிர்க். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஷிர்க் என்பது அல்லாஹு தஆலா விரும்பாத ஒரு ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப அல்லாஹுடைய உரிமை என்று பார்க்கும் பொழுது இது நமக்கு ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஐ ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டகத்தை பின்னாடி உட்கார்ந்து கொண்டிருந்தார். முஆத் பின் ஜபலிடம் யா முஆத் என்று அழைப்பு. நபி ஸல்லல்லாஹு உடனே லப்பைக யா ரப் யா ரசூலல்லாஹ் லப்பைக வ சஅதைக், நான் ஆஜராக இருக்கேன் அல்லாஹ்வுடைய தூதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாயிடுறாங்க. திரும்பவும் அழைக்கிறான் கொஞ்ச நேரத்துக்கு, முஆத் யா முஆத் என்று. திரும்ப நபி அங்கு லப்பைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே ஆஜராக இருக்கேன். எங்க இருக்கிறாரு? பின்னாடி தான், பின்னாடி சவாரியில இருக்கிறாரு, வாகனத்துல ஒட்டகத்துல ரொம்ப நெருக்கத்துல தான் இருக்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் மிக கவனமா கேட்பதற்காக ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி என்ன செய்யுங்க, அட்டென்ஷன் அவங்க எடுக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு சகோதரர் இருக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் இருக்கக்கூடிய ஆதில் என்று சொன்னோடனே என்ன செய்வார், உடனே என்ன சொல்ல போறாரு உஸ்தாத் எனக்கு என்று ஒரு அவருடைய அட்டென்ஷன் இருக்கும். திரும்ப நான் சைலண்டா இருந்தார். ஆதில் என்று சொல்ல இன்னும் அட்டென்ஷன் அதிகமா இருக்கும். இப்போ இங்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மூன்று வாட்டி சொல்லிவிட்டு கேட்கின்றார்கள், அத்ததுரூன மா ஹக்குல்லாஹி அலல் இபாத், முஆதே உங்களுக்கு தெரியுமா அல்லாஹ்வுடைய உரிமை அடியார்கள் மீது என்ன இருக்கு என்று, அடியார்கள் அல்லாஹ்வுடைய ரைட்ஸ் என்னென்ன இருக்கு என்று உங்களுக்கு தெரியுமா, என்ன இவங்க நிறைவேற்ற வேண்டும் என்று. வமா ஹக்குல் இபாதி அலல்லாஹ், இந்த மனிதர்கள் அடியார்களுடைய உரிமையும் அல்லாஹ் மீது என்ன இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் பொதுவாகவே அவர்களுக்கு தெரியாவிட்டால் அல்லாஹ் வ ரசூலு ஆலம் என்று கூறுவார்கள். அல்லாஹும் அவருடைய தூதரே அறிந்தவர், அதிக அறிந்தவர்கள் என்று கூறுவார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹக்குல்லாஹி அலல் அபா அலல் இபாத், அல்லாஹ்வுடைய உரிமை அடியார்கள் மீது என்ன, அன் யஅபுதூஹு வலா யுஷ்ரிகு பி ஷைஅ, அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுடன் இணை வைக்க எதையும் நாம் இணை வைத்து விடக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய உரிமை, அல்லாஹ்வுடைய ரைட்ஸ் நம் மீது. நாம் அந்த டியூட்டியை நிறைவேற்றணும். இது அவனுடைய உரிமையை நாம் நிறைவேற்றணும். அதுல நாம கோட்டை விட்டோம்னா நாம் அல்லாஹ்வுடைய உரிமை செலவு செய் அவர் கொடுப்பதில் நாம் துரோகம் செய்து விட்டோம் அல்லது அதை புறக்கணித்து விட்டோம். அடுத்ததாக சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா தன் மீது அவன் கடமையாக்கி கொண்டான் இந்த அடியாருடைய உரிமையை நிறைவேற்றுவதில். என்று அல்லாஹுக்கு யாரும் என்ன செய்ய முடியாது, யாரும் நிர்பந்திக்க போதோ அல்லது அவன் மீது கடமையை நாம் சாட்டுவது என்று முடியாது. அல்லாஹ்வே தன் மீது என்ன செய்கின்றான், கடமையாக்கிக் கொள்கின்றான். வஹக்குல் இபாதி அலல்லாஹ், அந்த அடியார்களுடைய கடமை அல்லாஹ் மீது என்ன, இப்படி அவனையே வணங்கக்கூடியவர்களை அல்லா யுஅஸிபஹு பின்னார், அவர்களை அல்லாஹ் தஆலா நரகத்து நெருப்பை கொண்டு தண்டிக்க கூடாது என்று அவன் தன் மீது கடமையாக்கி கொண்டான். சுப்ஹானல்லாஹ், இங்கு தௌஹீதுடைய விஷயங்கள் பாருங்க, இது அல்லாஹ்வுடைய உரிமை. அதனாலதான் கிதாபு தௌஹீத் என்று நாம் எத்தனையோ இடத்துல பார்க்கிறோம், கேட்டிருக்கோம், புத்தகத்து தமிழாக்கெல்லாம் இருக்கும். கிதாபு தௌஹீதுடைய முழுமையான பெயரை பார்க்கும் பொழுது அத் கிதாபு தௌஹீத் ஹுவ ஹக்குல் அபீதி அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய உரிமைகள் என்னெல்லாம் இருக்கோ அந்த புத்தகத்துல பதிவாகி இருக்கு. ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செஞ்ச அந்த உன்னதமான அந்த புத்தகம், அதில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ரைட்ஸ் தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய உரிமைகள் என்ன நிறைவேற்ற வேண்டும் அதுதான் அங்கு இருக்கின்றது. ஆக இங்கு இந்த ஹதீஸ்ல நாம் அல்லாஹு தஆலாவுடைய உரிமைகளை நாம் அறிந்து கொண்டு, அதே போல இந்த இணை வைத்தல் என்பது எப்படிப்பட்ட மாபாதக செயல் என்றால் மனிதனுடைய அமல்களையே அழித்துவிடும். எந்த அளவுக்கு என்றால் யோசிச்சு பாருங்க, எந்த நபி இந்த ஷிர்கை ஒழிப்பதற்காக அனுப்பப்பட்டாரோ, எந்த நபி தௌஹீதுடைய விஷயத்தை மக்களுக்கு மேலோங்குவதற்காகவும் மக்களுக்கு அதை பகிரங்கமா பிரகடனம் செய்வதற்காக அனுப்பப்பட்டாரோ, அவருக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே அல்லாஹ் சொல்லும் பொழுது ல இன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக், நபியே ஷிர்க் என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்றால் அதை நீங்க செய்தாலும் உங்களுடைய அமல்கள் பாழாகிவிடும். வல தகூனன்ன மினல் ஹாசிரீன், பிறகு நீங்கள் நஷ்டவாளிகளில் ஆகிவிடுவீர்கள். யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க் செஞ்சிருப்பாங்களா? ஷிர்கை ஒழிக்கக்கூடிய அவங்க நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னாலே இதை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சிலை விஷ வணங்கக்கூடிய விஷயத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார். ஏன் இங்கு சொல்லப்பட்டது? உம்மத்து முஹம்மதுக்கு, இந்த உம்மத்தினர்களுக்கு அல்லாஹு தஆலாவுடைய தரப்பிலிருந்து ஒரு என்ன வார்னிங், இந்த ஷிர்க் என்பது எவ்வளவு மாபாதக செயல், எவ்வளவு கொடூரமான செயல் என்றால், இது உங்களுடைய நபி, அந்த உத்தம நபி, அந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபியே இதை செய்தாலும் நான் அவருடைய அமலை பாழாக்கி விடுவேன் என்றால் நீங்கள் அவருடைய உம்மத்தினர்களாக இருக்கின்றீர்கள், இந்த விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா நமக்கு இந்த வசனம் மூலமாக தெரியப்படுத்துகின்றான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த அமர்வில் நாம் பார்த்த விஷயம் ஒன்று, அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு எந்த காலத்திலும் இருக்கட்டும், உலகத்திலும் மறுமையிலும் கண்ணியம் என்று அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம்முடைய நமக்கு கண்ணியம், மரியாதை, மதிப்பு ஈமானை கொண்டுதான் இருக்கு, இஸ்லாத்தை கொண்டுதான் இருக்கு. நான் இங்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அந்த கூற்றையும் திரும்பவும் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டுள்ளேன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கோ அல்லது தன்னுடைய தோழர்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, குன்னா கௌமுன் அதில்லா அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம். நாம் மிகவும் மோசமான சமுதாயமாக இருந்தோம், அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினான். வமஹ்ம இப்தகீனல் இஸ்ஸத மின் தூனிஹி அதல்லனல்லாஹ். இந்த சமுதாயம் எப்பொழுதெல்லாம் கண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தை விட்டு வேறு வழியை தேடினார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தது இழிவும் அழிவுதான் என்று அங்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் உபதேசம் செய்கிறார். அவர் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, முஃமின் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் என்ன கண்ணியப்படுத்தப்பட்டவன் தான். அது இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹ் தஆலா எல்லா நிலையிலும் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்துவான். சுப்ஹானல்லாஹ். கேள்வி கணக்கும் என்ன, முஃமின்களாக இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு முஃமின்களாக வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொஞ்சோண்டு தான் கேள்வி கேட்டு அல்லாஹ் என்ன செய்வான், அவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, நம்முடைய வாழ்க்கை நாம் வாழக்கூடிய அனைத்துமே இந்த ஈமானை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய மௌத்து இந்த ஈமானுடனே மரணிக்க வேண்டும். நாம எதை இழந்தாலும் சரி இந்த உலகத்தில் ஈமானுடன் செல்வதற்காகவே தான் நாம் அந்த விஷயத்தில் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய இலக்கே இருக்க வேண்டும். அதனால்தான் ஒவ்வொரு ஜுமாவிலும் என்ன சொல்லப்படுது, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஃமின் இல்லாமல் முஸ்லிம் இல்லாமல் நீங்கள் மரணித்து விட வேண்டாம். என்ன அர்த்தம்? உங்களுடைய வாழ்க்கையில ஈமான் இல்லாமல் இஸ்லாம் இல்லாமல் மௌத் வந்துடக்கூடாது. மூத்து வரும் பொழுது மலக்குல் மௌத் உங்களை வந்து உங்களுடைய உயிரை பறிக்கும் பொழுது எது இருக்கோ இல்லையோ ஈமான் உங்களிடம் இருக்க வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் ஒவ்வொரு ஜும்மாவிலும் நிறைவேற்றுகின்றது என்றால் இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த இந்த ஈமானை பாதுகாத்து அல்லாஹுடைய அந்த அருள்மிக்க அந்த கருணையை நாம் பெற்று நாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியாளர்களாக ஆவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.